Lanka4 ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றீர்கள். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். யோகமான நாள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். உங்கள் செயலில் உற்சாகம் இருக்கும். நேற்றைய பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும். சிறு வியாபாரிகள் உழைப்பால் உயர்வர். பொருளாதார நிலையை உயர்த்துவதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். சேமிப்பு உயரும். மனதில் உற்சாகம் உண்டாகும். ரிஷபம் நன்மையான நாள். வியாபாரம் லாபம் தரும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். வரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். தம்பதியிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். பழைய கடன்கள் வசூலாகலாம். புதிய பொருட்கள் சேரும். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுனம் முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். உடல்நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். நீங்கள் திறமையுடன் செயல்பட செயல் வெற்றியடையும். இழுபறி வேலை முடிவு பெறும். தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். எந்த ஒரு வேலையிலும் திட்டமிட்டு லாபம் அடைவீர்கள். கடகம் மகிழ்ச்சியான நாள். குடும்பத்தின் விருப்பம் அறிந்து செயல்படுவீர். நண்பர்களால் நன்மை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். ஒரு சிலர் கண் மருத்துவரை சந்திப்பீர். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். ஒரு சிலர் வியாபாரத்தை மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீர். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சிம்மம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். உங்கள் மனம் தெளிவாகும். வரவேண்டிய பணம் வரும். தேவைகள் பூர்த்தியாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலும் இறங்க வேண்டாம். பெரியவர்கள் வழிகாட்டுதல் லாபம் தரும். வியாபாரம் விருத்தியாகும். கன்னி வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். திடீர் செலவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். மாலையில் நிலைமை சாதகமாகும். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். பண விவகாரத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். உடன் பிறந்தவர்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் உங்கள் எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். துலாம் உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் அடைவீர். இழுபறியாக இருந்த முயற்சி நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வழக்கமான செயல்களில் லாபம் காண்பீர். மதியம் வரை உங்கள் வேலைகள் திட்டமிட்டபடி நடக்கும். அதன் பின் நெருக்கடிக்கு ஆளாகுவீர். விருச்சிகம் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள். உங்கள் செயலில் வேகம் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சி நிறைவேறி அனுகூலம் உண்டாகும். இழுபறியாக இருந்த விவகாரம் சாதகமாகும். நேற்றைய பிரச்சனை விலகும். திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். மதியத்திற்கு மேல் விருப்பம் நிறைவேறும்.
தனுசு, தெய்வ வழிபாட்டால் எண்ணியது நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். சேமிப்பு அதிகரிக்கும். வருமானத்தில் கவனம் செலுத்துவீர். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மனக்குழப்பம் விலகும். எதிர்பாராத நெருக்கடிகளை சந்தித்தாலும் அதை உங்கள் திறமையால் சமாளிப்பீர். பெரியோர் ஆதரவால் முயற்சி லாபமாகும். செல்வாக்கு உயரும். மகரம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். உங்கள் எதிர்பார்ப்பு இழுபறியாகும். இயந்திர பணியில் ஈடுபடுவோர் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்கள், வாகன பயணத்தில் கவனம் தேவை. மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதையோ இழந்தது போன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இன்று மதியம் வரை அனைத்திலும் அமைதி காப்பது நல்லது. கும்பம், விருப்பம் பூர்த்தியாகும் நாள். குடும்ப நெருக்கடி விலகும். மதியத்திற்கு மேல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் நிலைமை மாறும். கூட்டுத் தொழிலில் தோன்றிய பிரச்சனை முடிவிற்கு வரும். நண்பர்கள் இன்று உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சச்சரவு நீங்கும். பணவரவால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீனம், ஆதாயமான நாள். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வருமானம் உயரும். மறைமுக போட்டியாளர் உங்கள் வழியிலிருந்து விலகுவர். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.